பௌர்ணமி தரிசனம் சிறப்பு வாய்ந்தது என்பதால் கூட்டம் அதிகரித்தது.
பாதுகாப்பு கருதி இரவில் கடற்கரையில் தங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
ஜோசியர் அடிச்சுவிட்ட ஒரு வார்த்தை தான் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இரவெல்லாம் கடற்கரையில் தங்கி விழித்திருக்க காரணமானது. பௌர்ணமி. ஆனா இன்று அந்த வழக்கம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் தடை? யாரோட உத்தரவு? பாதுகாப்பா இல்லை நம்பிக்கையா? இதுதான் இன்றைய Tamizhan IQ பகிர்வு. வீடியோ தொடங்குவதற்கு முன்னா ஒரு கேள்வி: நம்பிக்கைக்கும் பாதுகாப்புக்கும் இடையிலான சமநிலை எது முக்கியம்? உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. திருச்செந்தூர் முருகன் கோவில் தமிழ் கடவுளான முருகனின் 6 படைவீடுகளில் இரண்டாவது தலம். ஆனால் மற்றதெல்லாம் குன்றில் இருந்தாலும் இதோட சிறப்பு என்னன்னா கடற்கரை கோவில். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொன்னாலும் இது விதிவிலக்கு. கடலுடன் முருகன் இருக்கிற ஆலயம். இங்க வழிபடும் ஒவ்வொரு பக்தரும் திருமண தடை நீங்கட்டும், வீட்டில் அமைதி நிலைக்கட்டும், தொழில் வளரட்டும்னு நம்பிக்கையோட வர்றாங்க. பௌர்ணமி இரவில் கடலில் நிலவொளி விழும் காட்சி, அதை பார்த்து கொண்டு முருகனை நினைக்கிற ஆனந்தம், அது சொல்ல முடியாத அனுபவம்தான். இப்போ சில மாதங்களா ஒரு புதிய நம்பிக்கை வேகமா பரவுது. பௌர்ணமி இரவில் கடற்கரையில் தங்கியிருந்து முழு நிலவை கண்டு பூஜை பண்ணி அதிகாலையில் முருகப்பெருமானை தரிசிச்சா எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். இந்த நம்பிக்கை சில ஜோதிடர்கள் சொல்ல ஆரம்பிச்சதால பக்தர்கள் இதை ஒரு பெரிய வழிபாட்டு முறையாக எடுத்துக்கிட்டாங்க. பௌர்ணமி இரவு கடற்கரை முழுக்க மக்கள் கூட்டம். நிலாவுக்கு பூஜை, பாடல், கீர்த்தனை, குழந்தைகள் விளையாட்டு. அது ஒரு விழா மாதிரி மாறிப்போச்சு. ஆனா இதோட எதிர்மறை பக்கம் என்ன? சமீப காலமா திருட்டு சம்பவங்கள், பொருள் காணாமல் போனது, மது போதையில் வந்த சிலர் குழப்பம் செய்தது மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குது. இதுக்கு பிறகுதான் கோவில் நிர்வாகம் கடுமையான முடிவெடுத்தது. இனி கடற்கரையில் இரவு 10 மணி முதல் அதிகாலை 4 மணி வரை யாரும் தங்கக்கூடாது. அந்த உத்தரவு நேற்று முதல் அமலாயிருக்கு. கோவில் முன் கடற்கரை பகுதியில் இருந்த பக்தர்கள், காவல்துறையினர், கடலோர பாதுகாப்பு குழு, கோவில் பணியாளர்கள் அவர்களை அன்பாக அறிவுறுத்தி அப்புறப்படுத்தினாங்க. அந்த கடற்கரை வழக்கமா மக்கள் கூட்டத்தோட குவியும் அந்த இடம் இப்போ வெறிச்சோடி காணப்படுது. இது பக்தர்களுக்கே ஒரு வியப்பும் வருத்தமும் தான். ஆனா பாதுகாப்பு கருதி எடுக்கப்பட்ட முடிவு என்கிறது நிர்வாகத்தின் விளக்கம். அவர்கள் சொல்வது, திருட்டு சம்பவங்கள் அதிகரிச்சு பக்தர்களின் பாதுகாப்புக்கு இதுதான் சரியான முடிவு. நம்பிக்கை அது மனிதனின் மிகப்பெரிய சக்தி. ஆனா அந்த நம்பிக்கையாலேயே சில நேரங்களில் பிரச்சனையும் வரும். முருகன் கடற்கரை கோவில் அது ஒரு தெய்வீக தலம். அங்கு பக்தர்கள் தங்குவது ஆன்மீகமான அனுபவமா இருந்தாலும் அது ஒரு பாதுகாப்பு சவாலும் தானே. நமக்கு பாதுகாப்பு முக்கியம், ஆனா மரபும் நம்பிக்கையும் ஈக்குவலி முக்கியம். இந்த மாதிரி முடிவுகள் வந்தா நிர்வாகம் ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணும். முழுக்க தடை வைக்காமல் பாதுகாப்பு வலையுடன் பக்தி பிளஸ் பாதுகாப்பு இணைந்த ஒரு வழி தேடணும். ஏனெனில் முருகப்பெருமானின் பெயரில் மக்கள் விழித்திருப்பது அது ஒரு தவம் மாதிரி தான்.
இரவு தங்க தடை இது ஒரு சாதாரண உத்தரவு இல்ல. ஒரு நம்பிக்கை, ஒரு உணர்வு, ஒரு கலாச்சாரம், அதுக்குள் ஒரு பாதுகாப்பு எச்சரிக்கையும் இருக்கு. முருகப்பெருமானே காப்பாற்றும் ஆலயம் திருச்செந்தூர். ஆனா அந்த ஆலயத்தின் ஒழுங்கையும் பக்தர்களின் பாதுகாப்பையும் நாம ஒத்துழைக்கணும். நம்பிக்கை உயிரோட இருக்கட்டும், ஆனால் பாதுகாப்பு, ஒழுங்கு, சுத்தம் அவங்க கையும் நம்ம கையும் சேர்ந்ததுதால தான் தெய்வம் நிம்மதியா இருப்பார். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த தடை சரியானதா? இல்ல ஒரு தீர்வு இருக்கணுமா? கமெண்ட்ல சொல்லுங்க. இது Tamizhan IQ. ஒரு லைக் பண்ணுங்க.
Like and subscribe.